பச்சை விளக்கு படத்தோட மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, சாலையில் பச்சை விளக்கு எரியும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ நிற்க வேண்டும், ஆப்ஷன் பி வாகனங்கள் செல்ல வேண்டும், ஆப்ஷன் சி கவனிக்க வேண்டும். இந்த மூணு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா இந்த வர வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணலாம். ஸோ குழுக்கள் முதல்ல டிக்கெட்ஸ் கொடுப்போம். ஸோ மறக்காம ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க. கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். சினிமா அப்டேட்ஸ் நிறையவே இருக்குது. இதில் ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னா, அந்த அப்டேட்ஸ்க்குலாம் முன்னாடி வந்து சர்ச்சைகள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தமிழ் சினிமாவில் காலங்காலமாக இருந்துட்டு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு படம் எடுத்து வந்து முடிச்ச உடனே வந்து இது ஏன் படம் அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒருத்தர் சொல்லுவார், இன்னொரு படம் இது ஏன் கதை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வருவார். இந்த மாதிரி நிறைய சர்ச்சைகளை தாண்டி ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னா ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பிகில். ஸோ இது முழுக்க முழுக்க காரணம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அட்லி. ஏன்னா அவருடைய நாலு படங்களும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு படத்தோட இம்பாக்ட் அந்த படத்தில் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த வரிசையில் இந்த பிகில் படம் பார்த்தீங்கன்னா ஈவன் இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேருந்தே பார்த்தீங்கன்னா கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக படம் வந்து இந்த படம் வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு படமாக மாறியாச்சு. ஸோ இந்த நேரத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, panimalar பன்னீர்செல்வம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ட்விட்டரில் ட்வீட் போட்டிருக்காங்க. அதுவும் யாரை பற்றி அப்படின்னா நாசுக்கா கலாய்ச்சி போட்டிருக்காங்க. ஸோ அது நான் வந்து அப்படியே படிச்சிடறேன், அப்படியே கேட்டுக்கோங்க. யார் வேண்டுமானாலும் ஒரு கதையின் தழுவலை எடுக்கலாம், தனக்கு தகுந்தாறு போல் மாற்றி கையாளலாம், ஏன் பச்சையாக காப்பி கூட அடிக்கலாம், ஆனால் அமைதியாக இருந்திருக்கலாம். அட்லி ஒரு நல்ல அசம்பிளர், பல படங்களின் கதையை ரசனைக்குரிய காட்சிகளை நேர்த்தியாக கோர்த்து அழகாக தருகிறார். ஆனால் வாயை வைத்து சும்மா இருந்திருந்தால் இவ்வளவு வெறுப்பை சம்பாதித்து இருக்க மாட்டார். என்னுடைய பெஸ்ட் ட்ரைனிங் அண்ணனுக்காக பா என் அண்ணனுக்காக பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேங்க, என் அண்ணனுக்கு நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அப்படிலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படக்குழு தேர்வு செய்வது, நடிகர்களை மற்ற படங்களை காட்டிலும் அழகாக காட்டுவது, எங்கே எமோஷனல் காட்சிகளை வைத்தால் எப்படி கிளிக் ஆகும் போன்ற விஷயங்களில் காட்டும் அக்கறையை கொஞ்சமேனும் கதைக்கும் காட்சிகளுக்கும் காட்டினால் அட்லிக்கு நல்ல இயக்குனர் என்ற வரிசையில் கண்டிப்பாக இடம் கிடைக்கும். இப்படி காப்பி அடித்தே படம் எடுத்தால் விமர்சனங்களுக்கு மத்தியிலும் பெரிய நடிகர்களை வைத்து படம் எடுத்து முன்னணி வரிசையில் வேணால் இருக்கலாம், ஆனால் பார்த்தீங்கன்னா நல்ல இயக்குனராக இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. இதனால் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரசிகர்கள் கொஞ்சம் கடுப்பாகி உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கலன்றதால இப்பெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கீழே வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸும் போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு லாஜிக் இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கமும் இருக்குது. ஸோ இதனால் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாற வேண்டியது யாரோ அவங்க மாறினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது தொடர்ந்து அடுத்த அப்டேட்டுக்குள்ளேயும் போயிடுவோம். ஸோ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன டைரக்டரை தான் இந்த கதை திருட்டு இதே விஷயம் தான். ஸோ ஒரு படம் டைரக்ட் பண்ணுறது அப்படின்றது சாதாரணமான விஷயமே இல்லை. அதையும் தொடர்ந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணி முடிச்சிடலாம், ஆனால் அதை வந்து ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது அதை விட மிகவும் கஷ்டமான விஷயம். அந்த வரிசையில் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆல்ரெடி படம் எடுத்த படம் வந்து ரிலீஸ் பண்ண முடியாமல் காத்துட்டு இருக்க நிறைய பேர் அந்த வரிசையில் வந்து டிரெக்டர் கார்த்திக் நரேன் அவரும் இருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கௌதம் மேனன் சாருக்கும் வந்து கார்த்திக் நரேனுக்கும் ட்விட்டரில் டேரெக்டாக ஒரு சின்ன சண்டை மாதிரி போயிட்டு இருந்தது. அது ஒரு பக்கம் போச்சுன்னா வந்து லாஸ்ட்டில் வந்து சுமூகமாக முடிகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இவரோட கதை அப்புறம் படம் ரிலீஸ் பண்ண முடியாமல் இருந்தது. இந்த மாதிரி நிறைய சர்ச்சைகள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கௌதம் மேனன் சார் என்ன பண்ணியிருந்தாருன்னா ஒரு போஸ்டர் போட்டிருந்தார். துருவ நட்சத்திரத்தை பற்றி ஒரு போஸ்டர் போட்டிருந்தாரு.
அது கீழே பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து மீட் you soon அப்படின்னு சொல்லி போடுற துருவ நட்சத்திரத்துக்கு. ஸோ அது கீழே கார்த்திக் நரேன் என்ன பண்ணியிருக்காருன்னா அவரோட படம், அதாவது நரகாசுரன் அப்படின்ற ஒரு படத்தோட போஸ்டரை போட்டு ஸோ அது கீழே என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. என்னன்னா, some clarity on when the cinema is going to see the light of the day and will be a really helpful sir, and yes this film is very very close to my heart அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஸோ இதனால என்ன ஆச்சு அப்படின்னா, அது இந்த நரகாசுரன் படத்தை ரெண்டு பேருமே சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது. அது என்னன்னா கௌதம் வாசுதேவ் மேனன் சார் ஒரு பக்கம், பத்ரி கஸ்தூரி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆச்சுன்னா சில பல விஷயங்களை அப்படியே லாக் பண்ணியிருக்கு. இதனால வந்து எப்போ இது விடுபடும் அப்படின்றது தெரியல. இந்த படம் வந்து ஒரு மனசுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு படம் அப்படின்னால எல்லாருக்குமே ஒரு விஷயம் இருக்கும். அந்த மயக்கமான தனுஷ் மாதிரி தான் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நம்ம லைஃப் சேஞ்ச் ஆகிடாதா, ஸோ அந்த திறமையை இன்னொருத்தர் எடுத்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த மாதிரி சில பேருக்கு வந்து வழி விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் what going to happen and ஏதாவது ஒரு மேஜிக் நடக்கும், பொறுத்திருங்கள் கார்த்திக் நரேன்னு சொல்லிட்டு அடுத்த அப்டேட்குள்ளே போயிடுவோம். ஒரு படம் சினிமாவில் நல்ல படம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த டேரக்டருக்கு பயங்கரமான டிமாண்ட் ஆகிடும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா குறைந்த படமே கொடுத்த ஒரு டேரக்டர், அதாவது நம்ம மாநகரம் தொடர்ந்து கைதி, ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தளபதி சிக்ஸ்டி ஃபோர் இந்த மாதிரி வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து பயங்கர பிஸியாக இருக்காரு. ஸோ இவருக்கு அடுத்த அடுத்து என்ன படம் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு ஆவலும் பயங்கரமாக எழுதிட்டே தான் இருக்கும். ஸோ ஆளாளுக்கு என்ன பண்ணுவாங்க, கிளப்பி விட்டுருவாங்க. ரஜினி சார் வச்சு படம் பண்ணுறாங்க, கமல் சார் வச்சு படம் பண்ணுறாங்க, இப்படி மாறி மாறி என்ன பண்ணுவோம்னா நம்மளுக்குள்ளேயே வந்து பேசி அதை டெவலப் பண்ணி விட்டுருவோம். அந்த மாதிரி இப்போ என்ன டாக் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூர்யா சார் வச்சு ஏக்க இருக்கிறதா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கைதி டூக்கான அந்த முப்பது நாள் கால் ஷீட் கேட்டிருந்தார் இல்லையா, ஸோ அதுவும் கிடச்சிச்சு அப்படின்னா ஒருவேளை கார்த்தியை வச்சு பார்ட் டூ எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அது தொடர்ந்து இன்னொரு விஷயமும் இருக்குது. ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, கமல் சார் வச்சு ஒரு படம் பண்ணுறீங்களாமே, கையெழுத்து போட்டுறீங்களாமே ராஜ்கமல் ப்ரொடக்ஷன் அப்படின்னு ஒரு அப்டேட்டும் கிடச்சிருக்கு. ஸோ இதன் மூலமாக என்ன ஆச்சு அப்படின்னா இதில் வந்து ஸோ அஃபீஷியலாக அவரே சில விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காரு. கைதி டூ வந்து அஃபீஷியலாக அவரே சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தளபதி சிக்ஸ்டி ஃபோர் முடிஞ்சதுக்கு அப்புறமா தளபதி சிக்ஸ்டி ஃபைவும் அவர் தான் எடுக்கணும்னு சொல்லி விஜய் சார் என்ன பண்ணியிருந்தாருன்னா இந்த கைதி படத்தோட ரெஸ்பான்ஸை பார்த்து அந்த படத்துக்கும் கமிட்மெண்ட் கொடுக்கறதா ஒரு அப்டேட் சொல்லியிருந்தாரு. ஒருவேளை இது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத லோகேஷ் கனகராஜ் ஆகிய டிரெக்டர் அவர் தான் முடிவு பண்ண வேண்டும். ஸோ அவர் முடிவு பண்ணதுக்கப்புறம் அவரே அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவார்ன்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. ஸோ தொடர்ந்து பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன அப்டேட் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத. ஸோ அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நண்பன் படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் போயிட்டு என்ன பண்ணியிருப்போம்னா இலியானோட அக்காவுக்கு என்ன பண்ணிருக்காங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. அங்கே உள்ள போயிட்டு ஏ சாம்ப் அப்படின்னு சொல்லுவார். அந்த குழந்தை டக்குன்னு எட்டி மிதிக்கும். ஸோ ரியாக்ஷன் இருக்கும். அதாவது விஜய் சாரோட வாய்ஸை கேட்டோம் ரியாக்ஷன் மாறும் இல்லையா, அந்த மாதிரி என்னச்சுன்னா ரியல் லைஃப்லையும் ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்னா செஃபாஸ்டின் ஒரு குட்டி பையன் இருந்திருக்கான். பிறக்கும் போதே சில பிரச்சனைகளோட பிறந்திருக்கான். அவன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எந்த ஒரு ஆக்ஷன் மூவ்மெண்ட்லாம் இருக்காது, வாய் பேச முடியாது அப்படின்னும் போது என்னாச்சுன்னா நிறைய கஷ்டங்களாக பிறந்திருக்கான். அவங்க பேரண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய சிகிச்சையெல்லாம் பண்ணி அந்த ஆலமரத்தை சுற்றி அதெல்லாம் பண்ணுவாங்களே, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு இடத்துல போயிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட்காக பண்ணிட்டு இருக்கும்போது விஜய் அண்ணாவோட செல்ஃபி புல்ல அப்படின்ற பாட்டை வந்து ரிங்டோனை கேட்டதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா ஸோ அந்த குழந்தை உடம்புல ஏதோ ஒரு மூவ்மெண்ட் இருந்திருக்கு. அதை பார்த்து டாக்டர்ஸ்லாம் ஷாக் ஆகி ஓ my God ஏதோ இந்த பையனுக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ திரும்ப அதை பண்ண அப்படின்னா இன்னும் அந்த மூவ்மெண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காருன்னா இன்னும் வரைக்கும் டாக்டர் விஜய் அவர்களை வச்சு என்ன பண்ணியிருக்காருன்னா அவர் ஃபோட்டோ காமிச்சு அவரோட பாடலில் கேட்டு அவர் டைலாக்ல போட்டு அதுக்கப்புறம் போட்டு போட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ இப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சிறுவன் வந்து இப்போ கொஞ்சம் டே பை டே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காமா. ஸோ டோட்டலி அப்போ இருந்த சுச்சுவேஷனுக்கு இப்போ இருக்க சுச்சுவேஷன் நிறைய மாற்றங்கள் இருக்காம. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யார் அப்படின்னா விஜய் அவர்கள் மட்டுமே அப்படின்றதுனால என்னாச்சு அப்படின்னா ரசிகர்லாம் பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை ஓப்பனாக அவங்க அம்மாவும் சொல்லிட்டாங்க, எல்லாமே சொல்லிட்டாங்க. தொடர்ந்து இப்போ என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய ட்வீட்டுகளும் போட்டிருந்தாங்க. நிறைய ரசிகர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சந்தோஷமாக கொண்டாடி இருந்தாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா டாக்டர் விஜய் அப்படின்ற பேர் ரொம்ப நாள் சும்மா தான் இருந்தது, இது கரெக்டாக யூஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாலும் ஸோ ஒரு விஷயம் நல்லது நடக்குது அப்படின்னு சொன்னால் ஸோ அந்த விஷயத்தை வந்து சந்தோஷமாக ஏற்றுப்போம், இக்னோர் நெகட்டிவிட்டி அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
மீரா மிதுன் அண்ட் ஜோ, ஸோ ரெண்டு பேருமே எனக்கு நல்லா தெரியும். இவங்க வந்துட்டு இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப ஒரு கான்ட்ரவர்ஷியலாக போயிட்டு இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு என்னமோ இது வந்து ஏதோ அவங்களுக்கு அவங்களே ஃபேம் ஆக்குறாங்களோன்னு தோணுது.